நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நலம் விரும்பி ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். ஸ்ரீ கால பைரவரின் கருணையினாலும் அருளாலும் நோய் நொடி இல்லாமல் உங்கள் இல்லங்களில் எப்பொழுதும் இன்பம் பொங்கட்டும் என்று ஸ்ரீ கால பைரவரை வேண்டி வணங்கிக் கொள்கிறேன். இன்று நாம் இந்த ஆண்டிலேயே சோபகிருத வருடத்திலேயே மிக முக்கியமான ஒரு நாள் சனி பிரதோஷம். மொத்தமே மூணு பிரதோஷம் தான் திரிகோண பிரதோஷமாக இந்த சோபகிருத தமிழ் வருடத்தில் வரப்போகிறது. அதுலேயும் இது மகா சனி பிரதோஷம். அப்படின்னா சனியினுடைய நட்சத்திரமான அனுஷ நட்சத்திரத்தில் சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம். வளர்பிறை தேய்பிறை ரெண்டு திதியிலையும் திரையோதசி அன்னைக்கு இந்த பிரதோஷம் வரும். இல்லை திரையோதசி துவாதசி சேர்ந்து வரும், இல்லை அப்படின்னா சதுர்தசியோட சேர்ந்து வரும். இப்படி கிட்டத்தட்ட இருபது வகையான பிரதோஷம் இருக்கு. நித்திய பிரதோஷம், பட்சி பிரதோஷம், பிரளய பிரதோஷம், மகா பிரதோஷம், அப்படி வரிசையா ஒரு இருபது பிரதோஷம் இருக்கும். அதுல இந்த வளர்பிறையில் சுக்லபட்ச நாளில் பதிமூணாவது திதியான திரையோதசி அன்று வரக்கூடிய இந்த பிரதோஷத்துக்கு பச்சி பிரதோஷம்னு பேரு. பச்சினா பறவை. பறவைகள் எங்கு சிவலிங்கத்தை எல்லாம் வழிபட்டனவோ அந்த சிவலிங்கத்தை போய் நம்ம வழிபட்டா அதுக்கு கோடி புண்ணியம் நமக்கு வந்து சேரும். அது இந்த வீடியோலயே வரும். முதல்ல பிரதோஷம் அப்படின்னா அதுக்கு நிறைய வீடியோ நான் கொடுத்துட்டேன். ஆலகால விஷத்தை உண்டு சிவபெருமான் பார்வதி தேவியினுடைய மடியில் படுத்திருந்தது சுருட்டு பள்ளியில். அப்படி இருந்து அவருக்கு அந்த ஆலகால விஷத்தில் விஷ முறிவு ஏற்பட்ட பிறகு திருநீல கண்டராக அன்னை அவள் கழுத்துல அப்படியே பிடிச்சி அந்த விஷத்தை நிப்பாட்டி உலக உயிர்களெல்லாம் இந்த ஆலகால விஷமானது அதனுடைய பாதிப்பில் இறந்துவிடக் கூடாது என்று சிவன் அதை தனக்காக எடுத்துக்கிட்டாரு. அதனாலதான் உயிர்களை காக்கக்கூடியவராக மகாவிஷ்ணு இருந்தாலும் இந்த இன்மைக்கும் மறுமைக்கும், அதாவது அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருக்கிறத நம்ம மதம் ஒத்துக்கிறதுனால அதற்கும் சேர்த்து சிவபெருமானை வழிபாடு செய்யணும் அப்படின்னு உலகத்திலேயே ஒரே கோயில் மதுரைக்கு பக்கத்துல சிவபெருமான் கோயில் இன்மைக்கு மறுமை தருபவராய் இருக்கிறாரு. அதுதான் அதோட விசேஷம். இந்த பிரதோஷ வேலை அப்படிங்கிறது தினமும் வரும், மாலையில் நாலரையிலிருந்து ஆறு மணி வரைக்கும். நல்லா கவனிச்சு பாருங்க.
அறிவியல் தாத்பரியத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த சூரியன் மறையும் பொழுது சந்திரன் உண்டாகக்கூடிய இந்த இடைப்பட்ட நேரமானது ஒரு சலனத்தை உண்டு பண்ணும். நம்ம வேலை மற்ற விஷயங்கள் இவற்றையெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கும் பொழுது கூட ஒரு அதனுடைய ஓட்டம் அதிகமாக உடலுக்குள் இருக்கும். நம்மளுடைய மூளை நம்மளுடைய மூளையினுடைய ஓட்டமும் அந்த நேரத்துல அமைதியா இருக்க முடியாது. ஒரு சின்ன வைப்ரேஷன் இருந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் நடை போடுறது, பிள்ளைங்க விளையாடுறது அப்படின்னு ஒரு இடத்துல இல்லாம நம்ம அதை ஒரு வேலை செய்யறது இல்லை. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் விளக்கேற்றி வைத்து அப்ப ஒரு ஆன்மீகத்தோட ஒன்றி நாம் அதற்குள் இருக்க வேண்டிய ஒரு நிலைப்பாடு. அப்ப கூட சிவபெருமானுக்கு அந்த அபிஷேக பிரியருக்கு அபிஷேகம் நடந்து கொண்டு இருக்கும். அதே வேளையில அந்த அந்த கோயிலுக்குள்ளேயே அவர் சம்பதி தரையராக ரிஷபாடத்துல வந்துகிட்டு இருப்பாரு. அப்ப எல்லோரும் ஓ நமச்சிவாயா என்று ஒருங்கிணைந்து கூறுகிறோம். ஏன் அப்படின்னா நீங்க செவனேன்னு அந்த நேரத்துல நாலரை டு ஆறு உட்காரும் பொழுது கண்டிப்பாக ஒரு மாதிரி ரெஸ்ட்லெஸ்ஸா வரும். அது எங்கேயாவது நெகட்டிவ் தாட்ஸ்குள்ள போகக்கூடாது என்பதற்காக நம்ம முன்னோர்கள் வகுத்த விதி இது. அப்ப நீ போய் கடவுளை கும்பிடு அப்படின்னு சொல்லிட்டா அதுல போய் எல்லாரும் டைவர்ட் ஆகி ஒரு முகத்தோட போய்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா அப்ப அவங்களுக்கெல்லாம் அது மெடிடேஷன் என்பது சித்தர்களுக்கும் மகான்களுக்கும் வசப்பட்ட ஒன்றாக இருந்ததனால நமக்கு அப்படி வழி வழியாக வந்தது. சரி, சனி பிரதோஷத்துக்கு வருவோம். இந்த சனி பிரதோஷமானது இந்த ஆலகால விஷத்தை உண்டு சிவபெருமான் இந்த நந்தியன் பெருமாளுடைய கொம்புகளுக்கு இடையே நடனம் புரிந்தது ஒரு சனிக்கிழமை. அதனாலதான் அது ரொம்ப விசேஷம். அது ஒண்ணு. ரெண்டாவது, அறிவியல் பூர்வமாக நீங்க வானில் பார்க்கும் பொழுது சூரியன்ல இருந்து எட்டாவது கிரகம் சனி கிரகம். இந்த சனி கிரகத்துல மட்டும்தான் இருக்கிற அத்தனை தூசி குப்பை எல்லாம் அங்க போய் இருக்கும். ஏன்னா இந்த நீள்வட்ட பாதையில் சுத்தும் பொழுது அத்தனையும், அதாவது அத்தனை கசடுகளையும் தன் பக்கம் இழுத்து வைத்து கொண்டு இருக்கக்கூடியது சனி கிரகம். அதனாலதான் அது கருப்பு கிரகமாக ஒரே தூசியாக இருக்கிறது. அதனாலதான் ஜோதிடத்துல சனியினால அழுக்குன்னு ஒரே வார்த்தையில முடிச்சுட்டு போயிட்டாங்க. அதுதான் உண்மை. அப்ப இந்த கெட்டது எல்லாத்தையும் தன்னிடம் வைத்து கொண்ட மாதிரி இந்த ஆலகால விஷமும் கூட ஒரு கருப்பு புகையாக தான் வந்துதான். அதை வந்து அந்த அப்படியே அந்த கழுத்துக்குள்ள நிற்கும் பொழுது அம்பாளுடைய கைப்பட்டு அப்படியே பிடிச்சி நிற்கும் பொழுது அது நீல கலராக மாறியது. அப்ப அந்த அழுக்கினுடைய தன்மை அங்க அந்த ஆலகால விஷம் அதிகமாக போகும் பொழுது அது நீளமாக மாறும். அதனாலதான் சனியினுடைய இதில் அதிகமாக அழுக்குகள் சேரும் பொழுது அதனுடைய கலரு அந்த கிரகத்துடைய உள்வட்ட பாதைக்குள்ள பாத்தீங்கன்னா நீல கலர்ல இருக்கும் அப்படிங்கிறது நாசாவுடைய கண்டுபிடிப்புல நாசா வச்சுக்கிட்டு இருக்கிறதும் அதுதான். தட்டி பாருங்க கூகுள்ல தெரியும் கிளியரா சனி கிரகம் எப்படி இருக்குதுன்னு. அப்ப இந்த சனிக்கிழமை இந்த பிரதோஷ வேளையில் இந்த அபிஷேக பிரியருக்கு ஒவ்வொரு திரவியத்தையும் நாம் கொடுத்து அபிஷேகம் பண்ணும் பொழுது அது கிட்ட நம்ம இருந்து பார்க்கும் பொழுது அந்த லிங்கத்துல பட்டு அந்த அபிஷேகம் போகும் பொழுது ஒரு எனர்ஜி வரும் பாருங்க. அது நம்ம உள்ளுக்குள் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை விளக்கும். அதனாலதான் சிவபுராணமாக இருக்கட்டும், இல்ல இந்த ஆன்மீகத்துல அத்தனை பிரதோஷ புராணங்கள்ல பாத்தீங்கன்னா முப்பது முக்கோடி தேவர்களும் இந்த பிரதோஷ வேளையில் பூமிக்கு வந்து எல்லா சிவன் கோயில்களிலும் எல்லா சிவனுக்கு நடக்கக்கூடிய அத்தனை லிங்க அபிஷேகத்திலும் வந்து இருப்பதாக ஐதீகம். அதனாலதான் அந்த வேளையில நம்ம போய் வழிபாடு செய்யும் பொழுது இவர்களோட அருளோடு சேர்ந்து நமக்கு சிவபெருமானுடைய அருள் கிட்டும் என்பது உண்மை. சரியா? அப்படி இருக்கும் பொழுது நம்ம சிவலிங்கத்தை எப்படி அன்று பிரதோஷ நேரத்துல எப்படி வழிபாடு செய்யணும்? நந்தியன் பெருமாளுடைய கொம்புகளுக்கு இடையே சிவபெருமான் நர்த்தனம் புரிகிறார். சிவனை தாங்கிறதே ஒரு பெரிய விஷயம் இல்லையா? அப்ப நந்தியன் பெருமாள் தாங்குறாருன்னா மனம் ஒன்று பற்றி எந்த இதுக்குள்ளேயும் சிக்காம இருந்ததுன்னா எவ்வளவு பெரிய வெயிட்டையும் தாங்க முடியும்னு சொல்லாம சொல்லி உக்காந்துட்டு இருக்காரு. எங்கேயும் நிக்கல அவரு. ரிஷபாடுவத்துல போகும் பொழுது மரியாதைக்கு உரியதாக அது நடக்கணும் என்பதற்காக அப்படி வாகனங்கள் செய்யப்பட்டு ரிஷபாடுடன் அப்படி இருக்குது. எல்லா சிவலிங்கத்திற்கும் எதுக்க பாத்தீங்க அப்படின்னா நந்தியன் பெருமாள் அப்படி உட்கார்ந்து அப்படியே அசையாம இருப்பார் அவர். அந்த கொம்புகளுக்கு இடையே நாம் சிவலிங்கத்தை வழிபாடு செய்யணும். ஏன் அப்படின்னா அவருடைய சிவனுடைய பாதத்தை எங்கேயாவது பாத்திர மாட்டோமா, அதுல சரணாகதி அடைய மாட்டோமா என்பதற்காக நம்ம முன்னோர்கள் இப்ப இவ்வாறாக நமக்கு வகுத்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த சனிக்கிழ இந்த சனிக்கிழமையில் இந்த கொம்புகளுக்கிடையே அவர் நடனம் புரியும் பொழுது நந்தியன் பெருமாளோடு சேர்ந்து சிவபெருமானையும் சேர்த்து வழிபாடு செய்தோம் என்றால் ஏழு தலைமுறையினுடைய பாவங்கள் குறையுமா. ஏன் அப்படின்னா இந்த பிரதோஷம் அப்படின்னாலே அதனுடைய தத்துவம் என்ன அப்படின்னா, தோஷம் என்றால் குற்றமுடையது, பிரதோஷம் என்றால் குற்றம் இல்லாதது. பிற தோஷங்களை குற்றமற்ற இந்த பொருளானது இந்த பொழுதுல நம்ம இறைவனை வழிபாடு செஞ்சோம்னா தோஷங்கள் நீங்கும். அப்ப இந்த பிரதோஷ வேளையில் ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, நாள் செய்யாததை நல்லவர்கள் செய்வார்கள், அதே மாதிரி நாள் செய்யாததை அந்த நேரத்துக்குள்ள ஓரைகள் செய்யும் அப்படின்னு. சோ அந்த வேளையில் அதுக்குன்னு ஒரு பிரதோஷ வேலை இருக்கு இல்லையா, அந்த வேலையில சென்று நம்ம இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது நம் ஜாதகத்திலேயும் இல்லை நமக்குள் இருக்கக்கூடிய இந்த குற்றம் இருக்கக்கூடிய அத்தனை தோஷங்களும் விலகக்கூடிய ஒரு அற்புதமான அந்த நேரம். அதே வேளையில இந்த பிரதோஷ வேளையில் தரிசனம் செய்யும் பொழுது மற்ற வேலைகள் நாம் செய்யக்கூடிய அந்த அதுக்கு கிடைக்கக்கூடிய பலனை விட இதுக்கு பல கோடி பலன்கள் இந்த சனி பிரதோஷ நேலை நேரத்துல அபிஷேக ஆராதனைகள்ல சோடச அபிஷே சோடசத்தோட அந்த பதினாறு வகையான தீபங்கள் காட்டி வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக நமக்கு நல்ல ஒரு அருள் பாலிப்பதற்காக சிவபெருமான் காத்திருக்கிறாரு. நம்ம தான் போய் கேட்கணும். இந்த பிரதோஷ வேலத்தில் ரிஷபாடுத்துல சிவபெருமான் தன் குடும்பத்தோடு சக்தியோடு முருகப்பெருமானும் இணைந்து சோமச கந்த மூர்த்தியாக குரம் குடும்ப உறவுகள் மேம்படணும்னு நமக்கு சுத்தி வருகிறார்கள்.
அது ரொம்ப விசேஷம். அந்த நேரத்துல மற்றும் ஒரு ரகசியத்தை சொல்றேன். அங்க எப்படியும் ஒரு சிவன் கோயில் இருந்தா நடராஜர் இருப்பார். சிவனை வழிபாடு செய்துவிட்டு மூன்று முறை அவர் வலம் வந்த பிறகு நடராஜமூர்த்தியை போய் வழிபாடு செஞ்சோம்னா வாழ்வில் முன்னேற்றம் வந்து சேரும். ஏன் அப்படின்னா எல்லாம் ஒடுங்கக்கூடியது நடராஜர், அது அதனுடைய தத்துவம் அது. ஏன்னா ஏற்கனவே ஆணி திருமஞ்சனத்துல நான் கொடுத்திருக்கிறேன். அதனால அவரை வழிபாடு செய்யணும். சரி, இந்த வேளையில அன்று நாள் முழுவதும் நித்திய கடன்களை எல்லாம் செய்துவிட்டு அந்த பிரதோஷ வேலையில் முழு, அதாவது பகல் முழுவதும் எதுவும் உண்ணாமல் வெறும் பழசாரோ இல்ல காஃபி இல்ல மோர் அத மாதிரி நீர் ஆகாரமாக எடுத்துக்கொண்டு அன்று முழுவதும் உபவாசம் இருந்து அன்று முழுவதும் ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை சொல்ல வேண்டும். தெரிஞ்சவங்க சிவபுராணம் சொன்னீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதை அன்று நாள் முழுவதும் செய்து அன்று மாலையில் சிவன் கோயிலில் நடக்கக்கூடிய அபிஷேகத்தில் கலந்து கொண்டு முரு விநாயகப் பெருமானுக்கு ஒரு தீபம், நந்தியன் பெருமாளுக்கு ஒரு தீபம், சிவனுக்கு அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு இத்தனை தீபம் ஏத்தணும். இவற்றையெல்லாம் ஏற்றி வழிபாடு செய்தோம் என்றால் அன்று சிவபெருமான் தன் குடும்பத்தோடு சோமச கந்தரோடு இணைந்து வலம் வரும் பொழுது மூன்று முறை வலம் வந்து அதன் பிறகு நம்ம சோம சூட்ச பிரதட்சணம் செய்யணும். அதை நான் நிறைய வீடியோல சொல்லியிருக்கிறேன். என்னன்னா சிவபெருமானுடைய அபிஷேகங்கள்லாம் வந்து விழக்கூடியது கோமுகின்னு அந்த ஒரு சைடு வந்து அந்த அபிஷேகம் வெளியில் வரக்கூடிய அந்த இடத்துல இருக்கும். அப்ப அது வழியாக நம்ம வலப்புறமாக வரணும். சோம சூட்ச பிரதட்சணம் செய்து வழிபாடு செய்துவிட்டு அதன் பிறகு தீபமெல்லாம் ஏற்றிய பிறகு நம்ம வீட்டுக்கு வரணும். அன்னைக்கு நந்தியன் பெருமாளுக்கு சிகப்பரிசி, ஏன் அப்படின்னா அதுதான் நமக்கு இரும்பு சத்தோட அந்த சிவபெருமானை தாங்குவதற்காக இருக்கிறதா. நெல்லிக்கனி வைக்கணும். ஏன் அப்படின்னா ஆயில் விருத்திக்காக வைக்கக்கூடியது. அதை வைத்து நந்தியன் பெருமாளுக்கு அருகம்புல், சிவபெருமானுக்கு நெல்லிக்கனியும் வில்வத்தை வைத்து உங்க உள்ளத்தில் உள்ள அனைத்து அன்பர்களுக்கும் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யணும். அப்ப இவற்றையெல்லாம் செய்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது இந்த பிரதோஷ வேலை பகலும் இரவும் சந்திக்கும் இந்த சந்தியா வேளையில் சூலத்தை சுயட்டி டமருகத்தை ஒலிக்க செய்து சந்தியா நிறுத்தம் நாட்டியம் ஆடி பிரளய தாண்டவம் ஆடி இந்த நாட்டியத்தால் ஆக்கல், அழித்தல், காத்தல், மறைத்தல், அருளல் என்ற ஐந்து வகை தொழில்களையும் ஊக்கப்படுத்தும் விதமாக ஈசனால் ஆட்பட்டது தினம் இந்த சனி மகா பிரதோஷம். மற்ற நாட்களை விட இந்த சனி பிரதோஷ வேளையில் சென்று நாம் வழிபட்டோம் என்றால் ஐந்து வருடம் ஈசனை நாம் வழிபட்டோம் என்றால் என்ன பலன் கிட்டுமோ அது கிட்டும். அதனால இந்த பிரதோஷ வேளையில் சென்று ஏழு தலைமுறை பாவங்களை எல்லாம் நீக்கக்கூடிய இந்த நன்னாளை எல்லோரும் பயன்படுத்தி சகல பாவங்களும் விலகி புண்ணியம் சேரக்கூடிய இந்த வேளையில் சிவனை வழிபட்டு சகல சௌபாக்கியங்களும் பெற்று புகழும் கௌரவமும் பெற்று நீங்கள் எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும் என்று நானும் ஈசனை வழிபாடு செய்கிறேன். இந்த வீடியோல இந்த சனிக்கிழமையும் துவாதசி திதியும் இன வளர்பிறை துவாதசி திதியும் இணைந்து வரக்கூடிய சாரி திரையோதசியும் சேர்ந்து வரக்கூடிய வளர்பிறை திரையோதசியும் சனி க க பிரதோஷமும் இணைந்து வரக்கூடிய நாளில் பட்சிகள் பறவைகள் எல்லாம் சிவனை வழிபட்ட ஒரு பிரதோஷம். அது எங்கெங்க இருக்குதுங்கிறத இந்த வீடியோல வரும். யாருக்கெல்லாம் முடியுதோ அவர்கள் எல்லாம் சென்று அந்த ஊருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கோயில்ல, இப்ப சென்னையில இருந்தீங்கன்னா மயிலை கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போகலாம். தஞ்சாவூர் திருக்கர திருக்கார பள்ளியில பாத்தீங்க அப்படின்னா அங்க சக்கரவார பறவை என்ற ஒரு பறவை அங்க ஈசனை வழிபட்ட ஸ்தலம் இருக்குது. கிளி வழிபட்ட ஸ்தலம் சேலத்தில் உள்ள சுகவனேஸ்வரர் கோயில். கிளியாக மாறி சுகமுனிவராக வழிபட்ட சிவபெருமான் இங்கு வீற்றிருக்க அருள் பாலிக்கிறார். சிட்டுக்குருவி சிவனை பூஜித்த ஸ்தலம் வர வட குறுங்காடு துறை. இங்கே சிட்டுக்குருவிக்கு மோட்சம் கொடுத்தார். சிட்டிலிங்கேஸ்வரன்னு பேரே அங்க சிவனுக்கு. யாருக்கெல்லாம் முடியுதோ அங்கு சென்று வழிபட்டு ஈசனின் அருளை பெற்று ஆயுள் ஆரோக்கியத்தோடு நீங்கள் எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களது நோக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.